இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் மற்றும் லண்டன் நேரடி ரயில் சேவைகளுக்கான பணிகள் தீவிரம். சுவிட்சர்லாந்தின் முக்கிய இராணுவ புலனாய்வாளர்கள் இருவர் ராஜினாமா. சுவிஸ் விமான நிலையங்களில் சிகரெட் கடத்தல் அதிகரிப்பு. சூரிச்சில் எரிவாயு நிலையத்தில் கொள்ளை, பதினேழு வயது குற்றவாளி கைது. பேர்னில் தேவையில்லாமல் சத்தம் போட்ட போர்ஷே டிரைவருக்கு அபராதம். சூரிச்சில் நள்ளிரவில் கைதான போதைப் பொருள் வியாபாரிகள். உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள பத்தாண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட P R accounting and controlling நிறுவனத்தை நாடுங்கள். P R accounting and controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. நிதி சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். கிரெடிட் பாண்ட் டாட் சி இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. தொடர்வன விரிவான செய்திகள். செவ்வாய்க்கிழமை மாலை இரவு பத்து மணிக்கு பிறகு சூரிச்சில் அல்பிஸ்திராசவில் உள்ள எரிவாயு நிலைய கடைக்குள் முன்பின் தெரியாத ஒருவர் நுழைந்தார். கொள்ளையர் விற்பனை ஊழியர்களை கைத்துப்பாக்கியை காட்டி மிரட்டி பணம் கேட்டுள்ளார். இதன் விளைவாக அவர் பல நூறு பிராங்குகளை கொள்ளையடித்துவிட்டு அங்கிருந்து தப்பியோடியுள்ளார். சூரிச் நகர போலீசார் உடனடியாக செயற்பட்டு தப்பியோடிய குற்றவாளியை தேடும் பணியில் ஈடுபட்டனர். ஆரம்ப விசாரணைகள் மற்றும் பொதுமக்களின் உதவி குறிப்புகளின் அடிப்படையில் சூரிச் கண்டோனல் போலீசார் விரைவான நடவடிக்கையில் சந்தேகப்பட்ட குற்றவாளியை கைது செய்ய முடிந்தது. கைது செய்யப்பட்ட பதினேழு வயது சுவிஸ் இளைஞன் சூரிச் மாகாணத்தில் வசிப்பவர் என தெரிவிக்கப்படுகிறது. குற்றத்தின் பின்னணியை பற்றி மேலும் அறிந்து கொள்வதற்கும் மேலதிக நடவடிக்கைகளை எடுப்பதற்கும் பொறுப்பான இளைஞர் சட்டத்தரணி அலுவலகத்துடன் நெருக்கமான ஒத்துழைப்புடன் சூரிச் நகர போலீசார் மேலதிக விசாரணைகளை தற்போது மேற்கொண்டு வருகின்றனர். பேர்ன் மாகாணத்தில் உள்ள பத்தொன்பது வயதான போர்ஷே ஓட்டுநர் தேவையற்ற சத்தம் மற்றும் அதனால் ஏற்படும் விளைவுகள் பற்றி விரும்பத்தகாத பாடம் கற்றுக்கொண்டார். அவர் தனது ஸ்போர்ட்ஸ் காரின் என்ஜினை பல முறை சத்தமாக அலறவிட்டதால் அதிகாரிகள் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு அபராதம் விதிக்கப்பட்டது. பெரும்பாலான மக்கள் ஏற்கனவே தூங்கிக் கொண்டிருக்கும் அல்லது இரவு உறக்கத்துக்கு தயாராகிக் கொண்டிருக்கும் நேரத்தில் இரவு பத்து ஐம்பது அளவில் இந்த சம்பவம் நிகழ்ந்தது. ஆனால் பேர்ன் மாகாணத்தில் உள்ள ஒரு சந்தில் வசிக்கும் சிலருக்கு அமைதி திடீரென சீர்குலைந்தது. இளம் ஓட்டுநர் ஒரு போக்குவரத்து விளக்கில் நின்று செயலற்ற நிலையில் முடுக்கி மிதிவை மீண்டும் மீண்டும் அழுத்தினார். இதனால் அவரது சக்தி வாய்ந்த வாகனத்தின் இயந்திரம் சத்தமாக உருமியது. இது குடியிருப்பாளர்களிடையே கோபத்தை ஏற்படுத்தியது மாத்திரமல்லாமல் ஒரு புகாரையும் விளைவித்தது. அதிக என்ஜின் வேகத்தில் வேண்டுமென்றே தவிர்க்கக்கூடிய சத்தத்தை ஏற்படுத்துவது நிர்வாக குற்றமாகும். அத்துடன் சுவிஸ் சாலை போக்குவரத்து சட்டத்தை மீறுவதாக பேர்ன் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் தீர்மானித்தது. முடிவு முன்னூறு பிராங்குகள் அபராதம் மற்றும் இருநூறு பிராங்குகள் கூடுதல் கட்டணம் அவருக்கு விதிக்கப்பட்டது. அந்த இளைஞன் அபராதத்தை செலுத்தவில்லை என்றால் அதற்கு பதிலாக மூன்று நாட்கள் சிறை தண்டனை அனுபவிக்க நேரிடும். தேவையற்ற வாகன சத்தம் எரிச்சல் ஊட்டுவதாக மாத்திரம் கருதப்படாமல் சட்ட ரீதியான விளைவுகளையும் ஏற்படுத்தும் என்பதை இந்த வழக்கு தெளிவுபடுத்துகிறது. ஓய்வு காலங்களை பாதுகாக்க சுவிட்சர்லாந்தில் தெளிவான விதிமுறைகள் இருக்கின்றன. மேலும் இந்த விதிமுறைகளை மீறுவது விலை உயர்ந்ததாக இருக்கும் என்பது சம்பவம் மூலம் புலனாகிறது. செவ்வாய் இரவு சூரிச் கண்டோனல் போலீசார் போதைப் பொருளை கையாள்வதாக சந்தேகிக்கப்படும் இரண்டு ஆண்களை ஸ்லீரனில் கைது செய்தனர். இரு சந்தேக நபர்களையும் நள்ளிரவில் கண்டோனல் போலீஸ் புலனாய்வாளர்கள் ஒரு அடுக்குமாடி கட்டிட பகுதியில் வைத்து கைது செய்தனர். கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து அரசு வழக்கறிஞர் அலுவலகம் ஸ்லீரன் மற்றும் ஆர்கோ மாகாணத்தில் உள்ள இருவரின் வீடுகளிலும் சோதனை நடத்த உத்தரவிட்டது. சோதனையின் போது அதிகாரிகள் சுமார் நான்கு கிலோகிராம் கொக்கைன், ஒரு கைத்துப்பாக்கி மற்றும் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான பிராங்குகள் ரொக்கத்தை கண்டுபிடித்தனர். போதைப் பொருள், துப்பாக்கி மற்றும் பணத்தை போலீசார் பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட ஐம்பத்தி இரண்டு வயதான சுவிஸ் பிரஜை மற்றும் நாற்பத்தி எட்டு வயதுடைய ஜெர்மன் பிரஜை ஆகிய இருவர் போலீசாரின் விசாரணையின் பிறகு காவலில் வைக்கப்பட்டு அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டனர். இந்த கைதுகள் சூரிச் லிம்மாட் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்துடன் நெருக்கமான ஒத்துழைப்புடன் நடத்தப்பட்ட சூரிச் கண்டோனல் காவல்துறையின் விரிவான விசாரணைகளின் விளைவாகும். சுவிட்சர்லாந்தில் ஆளில்லா லெவல் கிராசிங் ஒன்றை கடக்க முயன்ற கார் ஒன்றின் மீது வேகமாக வந்த ரயில் மோதிய விபத்தில் அந்த காரில் பயணித்த பெண்ணும் குழந்தையும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் சென்ட் காலன் மாகாணத்தில் ஆளில்லா லெவல் கிராசிங் ஒன்றை கடக்க முயன்றுள்ளார் ஒரு பெண். ஆனால் காரை நடு வழியில் நிறுத்தியுள்ளார் அந்த பெண். ரயில் நெருங்க அவர் காரிலிருந்து வேகமாக இறங்கியதோடு அந்த குழந்தையையும் காரிலிருந்து இறக்கி அங்கிருந்து விலகிச் சென்றுள்ளார். கார் மீது மோதிய ரயில் காரை வெகு தூரம் இழுத்துச் சென்றுள்ளது. ஆகவே அந்த எண்பத்தி மூன்று வயது பெண்ணும் அவருடன் காரில் பயணித்த குழந்தையும் எந்த பாதிப்புமின்றி உயிர் தப்பினர். இதற்கிடையில் எதனால் அந்த பெண் நடுவழியில் காரை நிறுத்தினார் என்பதை அறிவதற்கு போலீசார் அவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சுவிட்சர்லாந்தின் விமான நிலையங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சிகரெட் உள்ளிட்ட புகையிலை உற்பத்தி கடத்தல் மிக அதிக அளவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சுங்க அதிகாரிகள் எட்டு லட்சத்து எண்பதாயிரம் அறிவிக்காது கொண்டுவரப்பட்ட சிகரெட்டுகளை கைப்பற்றியுள்ளதோடு இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மீட்கப்பட்ட ஆறு லட்சத்து தொண்ணூறாயிரம் சிகரெட்டுகளை விட அதிகமாகும். ஜெனீவா விமான நிலையம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சிகரெட் கடத்தலுக்கான முக்கிய மையமாக இருந்ததாக சுவிஸ் சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. ஜெனீவா விமான நிலையத்தில் மாத்திரம் ஏழு லட்சத்துக்கும் மேற்பட்ட அறிவிக்கப்படாத சிகரெட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்த சிகரெட்டுகள் பெரும்பாலும் பிரான்சில் விற்பனை செய்ய திட்டமிடப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் பறிமுதல் செய்யப்பட்ட சிகரெட்டுகள் துருக்கி, எகிப்து, எத்தியோப்பியா மற்றும் கொங்கோ குடியரசிலிருந்து கடத்தப்பட்டதாகவும் அதிகாரிகள் கூறுகின்றனர். புகையிலை கடத்தலுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் தொடரும் என சுவிஸ் சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்து ராணுவத்திற்கும் புலனாய்வு சேவைக்கும் தலைவர்களாக இருந்த இரண்டு முக்கிய அதிகாரிகள் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்துள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. ராணுவ தலைவர் தோமஸ் சூசலி ஏற்கனவே தனது பதவி விலகல் கடிதத்தை அளித்துள்ளதாக நோயா சோர்ஹர் சைத்துங் நாளிதழ் செய்தி வெளியிட்டது. எனினும் சுவிஸ் பாதுகாப்பு அமைச்சகமும் ராணுவமும் இது குறித்து அதிகாரப்பூர்வமாக கருத்து தெரிவிக்க மறுத்தன. அதேபோல் சுவிஸ் புலனாய்வு சேவையின் தலைவர் கிறிஸ்டியன் டூசே தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளதாகவும் தகவல் வெளியானது. சுவிஸ் தேசிய ஒளிபரப்பாளர் எஸ் ஆர் எஃப் உட்பட சில ஊடகங்கள் அரசாங்கத்துக்கு நெருக்கமான வட்டாரங்களில் இருந்து இந்த இரட்டை பதவி விலகல் தகவல் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளன. சூசிலி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சுவிஸ் ஆயுதப்படைகளின் தலைவராக நியமிக்கப்பட்டார். ஆனால் அண்மையில் தேவையற்ற உபகரண கொள்முதல் திட்டங்களுக்கென ராணுவம் கடுமையான விமர்சனங்களை சந்தித்து வந்தது. டூசே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சுவிஸ் புலனாய்வு சபையின் தலைவராக நியமிக்கப்பட்டார். கடந்த மாதம் சுவிஸ் பாதுகாப்பு அமைச்சரான வியோலா அம்ஹர்ட் தனது பதவி விலகல் முடிவை அறிவித்திருந்தார். அவர் மார்ச் மாத இறுதியில் தனது பதவியிலிருந்து விலக உள்ளார். இந்த தொடர் ராஜினாமாக்கள் சுவிஸ் பாதுகாப்புத்துறையின் நிர்வாகத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று அரசியல் வட்டாரங்கள் கருதுகின்றன. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சிவா ஷிப் கார்கோ பதினாறு வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று இருபத்தோராயிரம் வாடிக்கையாளர்களை தன்னகத்தே கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. சுவிஸ் நகரங்களுக்கும் லண்டனுக்கும் இடையேயான அதிவேக ரயில் இணைப்புக்கான திட்டங்கள் முன்னேறி வருகின்றன. இது இரு பகுதிகளுக்கும் இடையே நேரடி ரயில் பயணத்திற்கான சாத்தியத்தை யதார்த்தத்திற்கு ஒரு படி நெருக்கமாக கொண்டு வருகிறது. யூரோ டனலை இயக்கும் பிரெஞ்சு நிறுவனமான கேட்லிங் சேனல் டனலின் பிரிட்டிஷ் பக்கத்தில் அதிவேக ரயில் வலையமைப்புக்கு பொறுப்பான London Saint Pancras high speed நிறுவனத்துடன் ஒரு கூட்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் குறிக்கோள் கிரேட் பிரிட்டனுக்கும் ஐரோப்பாவின் பிரதான நிலப்பகுதிக்கும் இடையிலான ரயில் இணைப்புகளை விரிவுபடுத்துவதை எளிதாக்குவதாகும். இந்த திட்டம் இன்னும் ஆரம்ப கட்டத்தில் உள்ளது. அத்துடன் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை என்றாலும் இந்த திட்டம் பல புதிய இடங்களை அறிமுகப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த சாத்தியமான பாதைகளில் சுவிட்சர்லாந்து ஒரு முக்கிய இடமாக முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளது என்று கேட்லிங்கின் தலைமை நிர்வாக அதிகாரி யான் லெரிச் கூறுகிறார். சூரிச் தரப்பில் சுவிட்சர்லாந்துக்கும் லண்டனுக்கும் இடையே நேரடி ரயில் இணைப்பு என்ற யோசனை குறிப்பிடத்தக்க அரசியல் ஆதரவை பெற்றுள்ளது. பல அரசியல்வாதிகள், குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்த திட்டத்திற்கான தங்கள் ஆர்வத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். அத்துடன் ஜெனீவா மற்றும் பாசல் போன்ற முக்கிய சுவிஸ் நகரங்களை பிரிட்டிஷ் தலைநகரோடு நேரடியாக இணைக்கும் இணைப்புக்கு வாதிடுகின்றனர். இந்த திட்டங்கள் முன்னேறினால் சுவிட்சர்லாந்துக்கும் லண்டனுக்கும் இடையிலான பயணிகள் விரைவில் விமான பயணத்திற்கு விரைவான வசதியான மாற்றீட்டை பெறலாம். பயண நேரத்தை குறைத்து இரு பகுதிகளையும் இணைக்க மிகவும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த வழியை வழங்கலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கடந்த ஆண்டில் பேர்னில் வாடகை விலைகள் குறிப்பிடத்தக்க அளவில் உயர்ந்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மூன்று தசம் இரண்டு சதவீதம் அதிகரித்துள்ளதாக நகர புள்ளி விவர அலுவலகம் வெளியிட்ட அறிக்கை தெரிவிக்கிறது. சுவிஸ் தலைநகரில் வாடகை விலைகள் சூரிச்சை விட குறைவாகவே இருந்தாலும் அவை படிப்படியாக உயர்ந்து வருகின்றன. இது நாடு முழுவதும் காணப்படுகின்ற போக்கை பிரதிபலிக்கிறது. கணக்கெடுப்பு பேர்னின் வாடகை அதிகரிப்பை சுவிட்சர்லாந்தின் தேசிய நுகர்வோர் விலை குறியீடு மற்றும் வாடகை செலவுகளுக்கான அதன் துணை குறியீட்டுடன் ஒப்பிட்டது. பேர்னின் வீட்டுச் சந்தை சுவிட்சர்லாந்து முழுவதும் காணப்பட்ட ஒரு பரந்த முறையை பின்பற்றுகிறது என்பதை காட்டுகிறது. அங்கு வாடகை விலைகள் சீராக உயர்ந்து வருகின்றன. இந்த அறிக்கை பேர்னில் தற்போதைய சராசரி வாடகை செலவுகள் பற்றிய நுண்ணறிவுகளையும் வழங்கியது. ஒரு சிறிய ஸ்டூடியோ அடுக்குமாடி குடியிருப்பு இப்போது மாதத்துக்கு சராசரியாக எழுநூற்று எண்பத்தி எட்டு பிராங்குகள் செலவாகும். அதே நேரத்தில் இரண்டு அறைகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பின் விலை ஆயிரத்து நூற்று பதினோரு பிராங்குகள். மூன்று அறைகள் கொண்ட ஒரு அலகுக்கு குத்தகைதாரர்கள் மாதத்துக்கு தோராயமாக ஆயிரத்து முன்னூற்று ஒன்பது பிராங்குகள் செலுத்துகின்றனர். நான்கு மற்றும் ஐந்து அறைகளை கொண்ட பெரிய அடுக்குமாடி குடியிருப்புகளின் விலை முறையே ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஆறு பிராங்குகள் மற்றும் இரண்டாயிரத்து எண்பத்தி இரண்டு பிராங்குகள் ஆகும். இந்த அதிகரித்து வரும் வாடகைகள் பேர்னில் குத்தகைதாரர்கள் மீது அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றன. சுவிஸ் நகர மையங்களை விட இந்த நகரம் மலிவு விலையில் இருந்தாலும் விலைகளில் ஏற்படும் நிலையான அதிகரிப்பு வீட்டுத் தேவை தொடர்ந்து வளர்ந்து வருவதை குறிக்கிறது. இதனால் வாடகை செலவுகள் ஆண்டுதோறும் அதிகரித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மொனிஷ் விமான நிலையத்தில் இடம்பெறவிருக்கும் வேலை நிறுத்தம் காரணமாக பிப்ரவரி இருபத்தி ஏழு புதன்கிழமை மற்றும் பிப்ரவரி இருபத்தி எட்டு வியாழக்கிழமைகளில் மொனிஷ் நகருக்கு பயணிக்க திட்டமிடும் பயணிகள் தங்கள் திட்டங்களை மறுபரிசீலனை செய்யுமாறு வலியுறுத்தப்படுகின்றனர். இந்த வேலை நிறுத்தமானது நாற்பத்தி எட்டு மணி நேரம் நீடிக்கும். பிப்ரவரி இருபத்தி ஏழு நள்ளிரவில் தொடங்கி பிப்ரவரி இருபத்தி எட்டு இரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது மணி வரை வேலை நிறுத்தம் தொடரும். சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் பயணிகளுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த காலகட்டத்தில் ஜெர்மன் நகரத்துக்கு பயணங்களை தவிர்க்குமாறு அவர்களுக்கு அறிவுறுத்துகிறது. லுஃப்தான்சா குழுமத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் விமான நிறுவனம் வேலை நிறுத்தம் விமான நடவடிக்கைகளை எவ்வளவு கடுமையாக பாதிக்கும் என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை என்று கூறியது. இருப்பினும் இடையூறுகள் எதிர்பார்க்கப்படுகின்றன. விமான தாமதங்கள் மற்றும் ரத்து செய்தல்கள் மொனிஷில் புறப்பாடு மற்றும் வருகை இரண்டையும் பாதிக்கும். இந்த இரண்டு நாட்களில் ஏற்கனவே மொனிஷிற்கு செல்ல அல்லது அங்கிருந்து விமானங்களை முன்பதிவு செய்த பயணிகளுக்கு சுவிஸ் தங்கள் டிக்கெட்டுகளை இலவசமாக ரத்து செய்யும் விருப்பத்தை வழங்குகிறது. வேலை நிறுத்தம் காரணமாக கடைசி நிமிட மாற்றங்கள் ஏற்படக்கூடும் என்பதால் பயணிகள் விமான நிலையத்துக்கு செல்வதற்கு முன் தங்கள் விமான நிலையை சரிபார்க்குமாறு கடுமையாக அறிவுறுத்தப்படுகின்றனர். வேலை நிறுத்தத்தினால் ஏற்படும் சிரமத்தை தவிர்க்க அத்தியாவசிய பயண திட்டங்களை கொண்ட எவரும் மாற்று வழிகளை ஆராய வேண்டும் அல்லது தங்கள் பயணத்தை மறுபரிசீலனை செய்வதை கருத்தில் கொள்ள வேண்டும். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.